السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد قوة ضعفا، ثم جعل من بعد ضعف قوة، ثم جعل من بعد قوة ضعفا وشيبا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, 1985ஆம் ஆண்டு முதல் இன்று வரை தேசிய இளைஞர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இளைஞர்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்காக வேண்டி, இளைஞர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக வேண்டி, இளைஞர்களுடைய ஒழுக்க மேம்பாட்டிற்காக வேண்டி இந்த தினம் வருடம் வருடம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இளைஞர்கள் குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், இளைஞர்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இது மாதிரியான ஒரு தினத்தை நம்முடைய நாடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, நாமெல்லாம் அறிந்த விஷயம்தான். காலத்திலே பயிர் செய் என்பதாக சொல்லுவார்கள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதாக சொல்லுவார்கள். இளமை பருவம் என்பது அப்படிப்பட்ட ஒரு பருவம், காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளக்கூடிய பருவம். இந்த பருவத்திலே நாம் நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்கிறோமோ அதே போன்றுதான் நம்முடைய பின்னால் இருக்கக்கூடிய காலங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும்.
எந்த ஒரு வாலிபன், ஒரு இளைஞன் தன்னுடைய இளமை பருவத்தை வீணடித்து விட்டானோ கண்டிப்பாக அவன் வயோதிக காலத்திலே, முதுமை பருவத்திலே நொந்து போவான். தன்னுடைய வாலிப பருவத்தை நினைத்து அவன் கண்டிப்பாக கஷ்டப்படுவான், சிரமப்படுவான். இப்படி வீணடித்து விட்டோமோ என்பதாக அந்த வாலிப பருவத்தை நினைத்து நினைத்து அவன் நொந்து போவதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்று சொன்னால் வாலிப பருவம் என்பது அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு காலகட்டம். மூன்று பருவங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து செல்கிறது. குழந்தை பருவம், வாலிப பருவம், வயோதிக பருவம். இந்த மூன்று பருவத்திலே ஆற்றல் மிக்க பருவம் எதுவென்று சொன்னால், சக்தி வாய்ந்த பருவம் எதுவென்று சொன்னால் அது இளமை பருவம் தான். அந்த இளமை பருவத்திலே தன்னுடைய சக்தியை சரியான வழியிலே எந்த இளைஞர்கள் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில வெற்றி அடைந்து விடுகிறார்கள். யார் தன்னுடைய இளமை பருவத்தை வீணடித்து விடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே நொந்து போய்விடுகிறார்கள். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், தன்னுடைய வாழ்வின் சாதனையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், வாழ்வினுடைய எல்லத்தை தொட்டவர்கள், இவர்களையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய இளமை பருவத்தை அந்த அளவுக்கு பயன்படுத்தியிருப்பார்கள். தன்னுடைய பொருளாதார ரீதியாக இருக்கட்டும் அல்லது எந்த ரீதியாக இருக்கட்டும், தன்னுடைய இளமை பருவத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தியிருப்பார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா வயோதிக பருவத்தில் அவங்கள எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காம, சிரமமும் கொடுக்காம அவர்களை அல்லாஹ் தஆலா நல்லபடியாக வைத்திருப்பான். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் கஷ்டப்பட வேண்டிய வயதிலே, சிரமப்பட வேண்டிய வயதிலே, நல்லொழுக்கமாக வாழ வேண்டிய அந்த பருவத்திலே மிகச் சிறப்பாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா வயோதிக பருவத்தை மிகச் சிறப்பாக வைக்கிறான். அல்லாஹ் இந்த வாலிப பருவத்தை குர்ஆனிலே சொல்லும் போது குவத் என்பதாக சொல்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், குவத் என்றால், தாக்கத் என்றால் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு சக்தி இருப்பது, ஆற்றல் இருப்பது, இதைத்தான் குவத் என்பதாக சொல்லப்படும். அந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா வாலிப பருவத்திற்கு பயன்படுத்துகிறார். அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் துஃபின் சும்ம ஜஅல மின் பாதி துஃபின் குவத்தன். அல்லாஹ் உங்களை பலகீனமாக படைத்தான். அப்படி என்றால் குழந்தை பருவத்தை அல்லாஹ் சொல்கிறார். குழந்தை பருவம் என்பது எதுவுமே யோசிக்க முடியாத ஒரு பருவம். அந்த பருவம் அது பலகீனமான ஒரு பருவம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். பிறகு அல்லாஹ் சொல்லும் போது சும்ம ஜஅல மின் பாதி துஃபின் குவத்தன், பிறகு பலகீனத்திற்கு பிறகு உங்களுக்கு பலத்தை கொடுத்தோம். வாலிப பருவத்தை அல்லாஹ் சொல்கிறான். குவத் என்று அந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஆற்றல் மிக்க பருவம், அந்த பருவம் சக்தி வாய்ந்த பருவம் என்பதாக சொல்கிறான்.
அதற்கு பிறகு சும்ம ஜாலம் இம்பாதி குவத்தின் நோஃபம் வஷைபா, அந்த சக்தி வாய்ந்த பருவத்திற்கு பிறகு ஒரு பலகீனத்தை நாம் கொடுக்கிறோம், நரையை கொடுக்கிறோம், வயோதிகத்தை கொடுக்கிறோம் என்பதாக அல்லாஹ் பேசுகிறார். வயோதிக பருவத்தை அல்லாஹ் குறித்து பேசுகிறார். குழந்தை பருவத்தையும் வயோதிக பருவத்தையும் அல்லாஹ் தஆலா நோஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். பலவீனமான பருவம். குழந்தை பருவத்தில் எதையும் யோசிக்க முடியாது, வயோதிக பருவத்திலே எதை யோசித்தாலும் செய்ய முடியாது. ஆனால் வாலிப பருவம் என்பது இந்த இரண்டுக்கும் மத்தியிலே உள்ளது. நாம் செய்ய நினைப்பதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு பருவம். என்ன நினைத்தாலும் செய்ய முடியும். எவ்வளவு பெரிய இடத்திற்கு செல்ல முடியும் என்று சொன்னாலும் கூட செல்ல முடியும். என்ன விதமான விஷயங்களை செய்ய வேண்டும் என்றாலும் செய்ய முடியும். அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, தீய காரியமாக இருந்தாலும் சரி, அந்த வாலிப பருவத்தை நாம் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அந்த வாலிப பருவத்தை நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்துங்கள் என்பதாக சொல்கிறது. நாளை அல்லாஹ் தஆலா 4 கேள்விகள் கேட்காமல் எந்த மனிதனையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், ஒரு இன்ச்சு கூட நகர விட மாட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதுல முதல் விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய வயதை நீ எப்படி கழித்தாய்? 65 வயது நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறோம் என்று சொன்னால் இந்த 65 வயசு நீ எப்படி வாழ்ந்தாய்? ஒரு 45 வயசு வரைக்கும் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு கடைசி 20 வருஷம் நல்லபடியா வாழ்ந்தேன் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் சொல்ல போகிறோமா? அல்லது எனக்கு நினைவு தெரிந்ததிலிருந்து நான் மௌத்தாகும் வரைக்கும், என்னுடைய 65வது வயது வரைக்கும் நான் உனக்கு கட்டுப்பட்டவனாக, உன்னுடைய கட்டளை ஏற்றவனாக நான் நடக்கிறோம் என்பதாக சொல்ல போகிறோமா என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, வான் ஷபாபிகி ஃபீமா அபுலாஹு, உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி செலவழித்தாய் என்பதாக கேட்பார். மூன்றாவது, நீ சம்பாதித்தாய், அது எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய் என்பதை குறித்து கேட்கப்படும். நான்காவது, நீ இந்த உலகத்தில் என்ன அமல்கள் செய்தாய், அதை எப்படி செய்தாய் என்பதாக கேட்கப்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாலிப பருவத்தை அல்லாஹ் தஆலா எப்படி கழித்தாய் என்பதாக கேட்கும்போது அதற்கு நாம் சரியான பதிலை தரவில்லை என்று சொன்னால் ஒரு இன்ச்சு கூட நம்முடைய கால்கள் அந்த இடத்தை விட்டு நகராது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்கிறார்கள், 5 விஷயங்கள் உங்களுக்கு வருவதற்கு முன்பாக உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 5 விஷயங்கள் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வெகுமதியாக எடுத்துக்கொள்ளுங்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், முதல் விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷபாபக கபல ஹரமிக்க, உங்களுக்கு வயோதிகம் வருவதற்கு முன்பாக உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாலிபத்தை நீங்கள் சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், 7 நபர்கள் நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழலிலே இருப்பார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுல ஒரு நபராக வாலிபர்களை குறித்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்திஹி, ஒரு வாலிபர் தன்னுடைய வாலிப பருவத்தை அல்லாஹ்வுடைய இபாதத்திலே கழித்தார். அந்த மனிதர் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலிலே இடம் பெறுவார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி வாலிப பருவத்தை குறித்து மிக அற்புதமான முறையிலே நம்முடைய மார்க்கம் சொல்லியிருக்கிறது. குர்ஆன் பலமான ஒரு பருவம் என்பதாக சொல்கிறது. வாலிப பருவத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே அத்தனை பேர்களும் வாலிபர்களாகத்தான் இருப்பார்கள், வயோதிகம் வராது. ஒரு கிழவி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கும்போது, எனக்கெல்லாம் சொர்க்கம் இருக்கா என்பதாக கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வயசானவங்களுக்கு கிழவிகளுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு சொல்றாங்க. நம்ம ஓன்னு அழுகுது, எனக்கு சொர்க்கம் கிடையாதா என்பதாக அழுகும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் வயோதிகமான நிலையில சொர்க்கத்தில் இருக்க மாட்டீங்க, எல்லோருமே வாலிப பருவத்தில் நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சொர்க்கத்துல நம்ம இருக்கக்கூடிய பருவம் கூட வாலிப பருவம் தான். வாலிப பருவத்திற்கு நம்முடைய மார்க்கம் நிறைய விஷயங்களை, அற்புதமான விஷயங்களை சொல்லியிருக்கிறது. அந்த வாலிப பருவத்தை இன்றைக்கு நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை குறித்து நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை வாலிப பருவம். அந்த வாலிப பருவத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி வீணடிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கும்போது மனமெல்லாம் வெந்து போகிறது. தங்களுடைய காலங்களையும் நேரங்களையும் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இன்றைக்கு வாலிபர்கள் தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாலிப பருவத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய நேரங்கள் கிடைக்கும். அந்த நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் வாழ்க்கையில வெற்றி பெற்று விடுகிறார்கள். அந்த நேரங்களை யார் வீணடித்து விடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே தோற்று போய்விடுகிறார்கள். இன்னைக்கு வாலிபர்களுக்கு நிறைய நேரங்கள் இருக்கிறது, நிறைய நேரங்கள் இருக்கிறது. அதை எப்படி செலவழிக்கிறார்கள்? ரசிகர் மன்றங்களை வைத்துக் கொண்டு எனக்கு இவர்தான் தளபதி என்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள், எனக்கு இவர்தான் சூப்பர் ஸ்டார் என்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள், இவர்தான் எனக்கு எல்லாமே என்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள், இவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் பின்பற்றுவோம் என்பதாக அந்த நடிகனுக்காக வேண்டி அல்லது அந்த நடிகைக்காக வேண்டி தன்னுடைய இளமை பருவத்தை தியேட்டர்களிலேயும் தன்னுடைய இளமை பருவத்திலே சினிமாக்களிலேயும் இன்றைக்கு நம்முடைய வாலிபர்கள் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நேரங்களையும் காலங்களிலேயும் இந்த சினிமாக்களிலேயும் சினிமா நடிகர்களையும் பின்பற்றுவதிலேயும் அதன் பின் செல்வதிலேயும் இன்றைக்கு வாலிபர்கள் தங்களுடைய நேரங்களை வீணடிப்பதை நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்க்க முடிகிறது. பல இடங்கள்ல பல ஊர்களில் ஒரு புது படம் வருதுன்னு சொன்னா நம்முடைய இஸ்லாமிய வாலிபர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த புது பட போஸ்டர் வெளியீட்டில் வந்து அவருடைய பெயரும் இருக்கிறது, போட்டோவோட போட்டு நாங்கள் இவருடைய ரசிகர் நற்பணி மன்றத்தை சார்ந்தவர்கள் என்பதாக போட்டோ போட்டு இன்றைக்கு வெளியிடுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம். அது அசிங்கமான ஒரு காரியத்தை நாம் செய்கிறோம். மார்க்கம் விரும்பாத, அல்லாஹ் விரும்பாத, ரசூல் விரும்பாத ஒரு காரியத்தை செய்கிறோம். ஆனால் அதை போஸ்டர் போட்டு ஒட்டி நான் இவனின் ரசிகர் மன்றம் என்பதாக சொல்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய வாலிப பருவம், வாலிபர்கள், இளைஞர்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும். நம்முடைய இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும், நல்லதின் பக்கம் வாருங்கள். எங்கேயாவது வாலிபர்களுடைய பேர் வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியங்களில் போடப்படுகிறதா பாருங்க. ஏதாவது மார்க்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல, ஷரியத் சம்பந்தமான விஷயங்கள்ல எங்காவது வாலிபர்களுடைய பெயர்கள் இடம்பெறுகிறதா? அதற்கு யாரும் என்ன செய்வது கிடையாது, ஒரு முனைப்பை காட்டுவது கிடையாது, அதில் ஒரு ஈடுபாட்டை காட்டுவது கிடையாது. அதே நேரத்தில் இது மாதிரியான கேலி களியாட்டங்களுக்கு, கேலி கூட்டாத்துக்கு, இந்த மாதிரியான சினிமாக்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய வாலிபர்கள் தங்களுடைய பெயரை கொடுக்கிறார்கள், தங்களுடைய வாலிபத்தை இழக்கிறார்கள். இது ஒன்று. தங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் இப்படி வீண் விரயம் செய்கிறார்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய வாலிபர்கள் சர்வசாதாரணமாக இணையதளங்கள்ல வாலிப ஆண்களாக இருக்கட்டும் சரி, வாலிப பெண்களாக இருக்கட்டும் சரி, இணையதளங்கள்ல ரீல்ஸ் போடுறன்ற பேர்ல, இணையதளங்கள்ல உலா வருகிறோம் என்ற பெயர்ல வந்து இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களும் இளைஞர்களும் புர்கா போட்டுக்கொண்டு, தொப்பி போட்டுக்கொண்டு இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வீடியோக்களை வலம் வருகிறார்கள். யூடியூப்ல நீங்க பார்க்கலாம், நிறைய நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் புர்கா போட்டுக்கிட்டு பர்தா போட்டுக்கிட்டு ரொம்ப ஒழுக்கமா இருக்கிறன்ற பேர்ல எவ்வளவு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை கொண்ட வசனங்களை எல்லாம் பேசுகிறார்கள், எவ்வளவு அசிங்கமான பாடல்களுக்கு ஆடல் பாடல் செய்கிறார்கள், எவ்வளவு கேவலமான விஷயங்களை அந்த யூடியூபில் அவர்கள் ஷார்ட்ஸில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பெண்கள் அதிகமாக இதிலே நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறார்கள். நம்முடைய இஸ்லாமிய பெண்களை ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்காணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது எப்படி ஆகுதுன்னு சொன்னா, வளர்ந்து வளர்ந்து கடைசியில வந்து ஒரு கோயில் திருவிழால விளையாட ஆட கூப்பிடுறாங்க, அங்க போய் டான்ஸ் ஆடுறாங்க. ரெண்டு இரட்டை சகோதரிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு கோயில் திருவிழாவுக்கு கூப்பிடுறாங்க, அங்க போய் என்ன செய்யறாங்கன்னா அங்கேயும் போய் ஆட்டம் ஆடுறாங்க. எங்க கூப்பிட்டாலும் போய் ஆட்டம் ஆடுறாங்க. அவங்க அத்தா அம்மாட்ட கேட்டா, எங்களுடைய பிள்ளைகளுடைய சுதந்திரம் அது, அதை நாங்கள் தடுக்க மாட்டோம். எல்லா ஊரெல்லாம் பார்க்குறாங்க, எல்லா ஆண்களும் பார்க்குறாங்க, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தால் போதும் என்பதாக ஒரு தாய் தந்தையர்கள், இஸ்லாமிய தாய் தந்தையர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட ஈமான் இருக்கு என்பதை நாம் யோசிக்க முடியும். இப்போ அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? மிக மோசமான உடையை அணிந்து கொண்டு, மிக மோசமான ஆடையை அணிந்து கொண்டு அவங்க என்ன செய்யறாங்க சொன்னால், இது மாதிரி ரீல்ஸ் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதே போன்று ஆண்களும் சரி, அந்த வலைத்தளங்களை, சமூக வலைத்தளங்களை இன்றைக்கு தவறான முறையிலே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆபாசங்களை பார்ப்பதிலேயும் அசிங்கங்களை பேசுவதிலேயும் தேவையில்லாத விஷயங்களை அதிலே பதிவிடுவதிலேயும் இன்றைக்கு காலங்களையும் நேரங்களையும் இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களை இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் பயன்படுத்துவதிலே ஆர்வம் காட்டுவதிலே மிகவும் அதீதமாக இருக்கிறார்கள். அதில் தன்னுடைய நேரங்களையும் காலங்களையும் வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ரெண்டாவது. மூன்றாவது விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதிகமான பழக்கம் போதை பழக்கம், மது பழக்கம் இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள்ட்ட அதிகமாக ஆகிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய இஸ்லாமிய ஊர்களில் வந்து நம்முடைய இஸ்லாமிய பெயர் தாங்கிய நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த போதைப் பொருட்களை சப்ளை செய்கிறார்கள், விற்பனை செய்கிறார்கள், வாங்கி கொடுக்கிறார்கள், கைமாற்றுகிறார்கள். இந்த செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இத்தனை கிலோ பிடிச்சோம், இவருடைய பெயர்ல பிடிச்சோம் என்பதாக பேப்பர்ல நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு வேதனையான ஒரு செய்திகள். இதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து நாம் களைய வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது வாழ்க்கை அல்ல. இந்த இளமை பருவத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே நீங்கள் கடுமையான தண்டனைக்குள்ளாவீர்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகத்தில் வாழும் போதே வயோதிக பருவத்திலே தள்ளப்படும் போது நீங்க மோசமான ஒரு சூழ்நிலை அந்த பிள்ளைகள் அடைவார்கள். வாலிப பருவத்தை சரியான முறையில் பயன்படுத்தாதவர்கள் வயோதிக பருவத்திலே கண்டிப்பாக சிரமப்படுவார்கள், கஷ்டப்படுவார்கள் என்பது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு வாலிப பருவத்தினுடைய அந்த மகத்துவத்தை குறித்து நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த வாலிப பருவம் எப்படிப்பட்ட பருவம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த வாலிப பருவத்தை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, சிந்து சமவெளியை முகமது இப்னு காசிம் அவர்கள் கைப்பற்றினார்கள் என்பதாக சொல்லுவார்கள். எத்தனை வயசுல கைப்பற்றினார்கள் என்று சொன்னால் தன்னுடைய 17வது வயதிலே கைப்பற்றினார்கள். பைசாந்திய சாம்ராஜ்யத்தை தன்னுடைய 23 வயதிலே முகமது இப்னு ஃபாத்திஹ் அவர்கள் வீழ்த்தினார்கள் என்பதாக வரலாற்றிலே படிக்கிறோம். இவர்களெல்லாம் இஸ்லாமிய இளைஞர்கள். ஸ்பெயின் தாரிக் இப்னு ஜியாத் அவர்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. ஸ்பெயின் அவர்களுடைய 21வது வயதில் வெற்றி கொள்ளப்பட்டது. இப்படி வரலாறுல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் எல்லாம் ஒரு நாட்டை கைப்பற்றியிருக்கிறார்கள், ஒரு இடத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்தை எப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க முடியும். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் பற்றி நம்ம தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு மதுஹபினுடைய இமாம், 4 இமாம்கள்ல மிக முக்கியமான ஒரு இமாம். அவங்க யாருடைய மாணவர் என்று சொன்னால் மாலிக் அவர்கள், மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர் அவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் இருக்காங்கல்ல, அவருடைய மாணவர் தான். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய ஒரு கிதாப் முஅத்தா இப்னு மாலிக் என்ற ஒரு கிதாப் இருக்கிறது. மிகப்பெரிய வால்யூம் கொண்ட ஒரு கிதாப் அது.
அந்த கிதாபை வந்து ஷாஃபி ரஹ்மத்துல்லா வந்து மாலிக் ரஹ்மத்துல்லா மேல இருக்கக்கூடிய அந்த பாசத்துல தன்னுடைய 14 வயசுலேயே முழுக்க மனப்பாடம் செஞ்சுட்டாங்க. மனப்பாடம் செஞ்சிட்ட பிறகுதான் அவங்க அம்மா என்ன செய்யறாங்க, ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுடைய தாயார் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அவர்களை மனப்பாடம் செய்து விட்ட பிறகுதான் மதரசாவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். மாலிக் ரஹ்மத்துல்லா அவர்களிடத்திலே மாணவராக அனுப்பி வைக்கிறாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லா அவர்கள் சின்ன வயசுலேயே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்கவர்களாக இருந்தார்கள். இந்த மார்க்கத்தை கரைத்து குடித்தவர்களாக இருந்தார்கள். ஷரியத் சட்டத்தை இன்றைக்கு மிக தெளிவாக சொல்லக்கூடிய இமாம்கள் ஒரு இமாமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய வாலிப பருவத்தை அவர் மிகச் சிறப்பாக பயன்படுத்தினார். வரலாற்றில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சஹாபாக்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு சஹாபியை நாம் சொல்லியே ஆக வேண்டும். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு மிக முக்கியமான ஒரு சஹாபி. அவங்க 10 வயசுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். 10 வயசுல வந்து நம்ம எல்லாம் வந்து விளையாடி கொண்டிருப்போம், என்னன்னே தெரியாது. 10 வயசுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். 12 வயசுல எழுத படிக்க கற்றுக்கொள்கிறார்கள். 14 வயசுல ரசூலுல்லாஹ் அவர்களை அழைத்து நீங்கள் யூத மொழியை கற்று வாருங்கள் என்பதாக சொல்கிறார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தன்னுடைய 14 வயதில் சென்றார்கள். 18 வயசு வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த யூத மொழியை கற்றுக்கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க அனுப்பியது போன்று அந்த யூத மொழியை நான் கற்றுக்கொண்டேன் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. அதற்கு பிறகு பெருமானாருக்கு குர்ஆன் இறங்கும் போது அந்த வகையை எழுதக்கூடிய காத்திபுல் வகையாக 19 வயதில் நியமிக்கப்படுகிறார்கள். 19 வயதிலேயே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் குர்ஆன் இறங்க இறங்க இவங்க தான் எழுதுவாங்க. ஏன்னா எல்லா மொழியும் தெரியும், எல்லா மொழியும் அவங்க எழுதுவாங்க, எல்லாத்தையும் நல்ல முறையில படிப்பாங்க. அதனால ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். குர்ஆன் இறங்கும் போதெல்லாம் அந்த குர்ஆனை எழுதக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றவர்களாக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு 23 வருடங்கள் என்ன செய்து குர்ஆன் இறங்கி விடுகிறது. ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகி விடுகிறார்கள். அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலம் வருகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு வந்து சொல்லுகிறார்கள், ஹலீஃபா அவர்களே, இப்ப யமாமா போர் என்ற ஒரு போர் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த போர்ல வந்து கிட்டத்தட்ட பல ஹாஃபில்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். குர்ஆனை மனனம் செய்த பல ஹாஃபில்களும் காரிகளும் கொல்லப்பட்டு விட்டார்கள். எனக்கு கொஞ்சம் அச்சமா இருக்கு, எங்க குர்ஆன் எல்லாம் இல்லாமல் போய்விடுமோ, குர்ஆனுடைய பிரதிகள் எல்லாம் காணாமல் போய்விடுமோ, ஹாஃபில்கள் எல்லாம் இப்படி இறந்து விடுகிறார்களே என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. அதனால குர்ஆனை ஒன்று சேர்க்கலாம் என்ற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றுகிறது என்பதாக உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். நல்லா கவனிங்க, இந்த விஷயம் உமர் ரலியல்லாஹுடைய சிந்தனையில தான் முதல்ல தோன்றுகிறது.
குர்ஆனை யாராவது மறுக்க முடியுமா? இன்னைக்கு தராவி தொழுகை மறுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 20 ரக்காயத்தை. நல்லா யோசிக்கணும். தராவி தொழுகை 20 ரக்காயத்தை கொண்டு வந்தவங்க உமர் ரலியல்லாஹு தான். குர்ஆனை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் முதன் முதலிலே தோன்றியது உமர் ரலியல்லாஹுக்கு தான். உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, குர்ஆனை எல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதாக. ஆரம்பத்தில் அபூபக்கர் எல்லாம் மறுக்கிறாங்க, இது ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு செயல் இது அப்படின்னு மறுக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு எடுத்து சொல்றாங்க, இவ்வளவு ஆஃபில்கள் இவ்வளவு காரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இது பாதுகாக்கப்பட வேண்டும், பின்னால் வரக்கூடியவர்களும் இதை ஓத வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு நல்ல எண்ணத்துல சொல்லும் போது அபூபக்கர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்ப யாரை வச்சு எழுதுறது என்று வரும்போது அபூபக்கர் சிந்தனையில முதல் முதலாக வந்து ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தான். ஏன்னா அவங்க தான் ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்துல இருந்து காத்திபுல் வஹியாக இருந்தாக எழுதினார்கள். அதற்கு பிறகு என்ன செய்கிறார்கள் சொன்னால், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அபூபக்கர் எல்லாம் கூட்டு விடுறாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அபூபக்கர் அல்லாஹ்ட்ட வராங்க. வந்து பார்த்தா பக்கத்துல உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சொல்றாங்க, குர்ஆனை வந்து பாதுகாக்கணும், அதனால் நீங்க தான் அதை எழுதணும், எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ஒன்று சேர்த்து நீங்க எழுதணும், நீங்க வாலிபராக இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப புத்தி கூர்மையுடையவராக இருக்கிறீர்கள், உங்கள்கிட்ட எல்லா விதமான திறமையும் இருக்கிறது, ஆற்றலும் இருக்கிறது, அதனால நீங்க தான் இதை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு சொல்லும் போது ஸைத் ரலியல்லாஹு இதே கேள்வி கேட்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் பெரிய ஆட்கள், சாதாரணமான நபர்கள் கிடையாது, ஆனால் ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்று செய்யலாமா என்பதாக கேட்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க சொன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொல்றாங்க, இது நல்ல காரியத்திற்காக வேண்டி செய்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், நிறைய ஹாஃபில்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் பல போர்களை நாம் சந்திக்க போகிறோம், அந்த போர்கள்லையும் நிறைய ஹாஃபில்கள் கொல்லப்படலாம், அதனால இது ஒன்று சேர்ப்பது என்பது நியாயமான ஒன்றுதான் என்பதாக அவர்களுக்கு புரிய வைக்கிறார்கள். அதை புரிந்து கொண்ட ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு ஏற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் சொன்னால் நான் அதை கபூல் செய்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் இருவரும் ரசூலுல்லாஹ்வுடைய நிழலாக இருந்தீர்கள், நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன் என்பதாக கேட்டு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அந்த குர்ஆனை எல்லாம் ஒன்று சேர்க்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த குர்ஆனை சேர்த்து அந்த வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமான வரலாறு கிடையாது. குர்ஆன் அந்த காலகட்டத்தில் வந்து பச்சை மர இலையில எழுதி வைக்கப்பட்டிருக்கும், அல்லது அந்த மரத்தினுடைய அந்த பட்டையில எழுதி வைக்கப்பட்டிருக்கும், அல்லது தகரத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஒன்று சேர்க்கணும். எல்லா வேலையும் செய்து சாபித் எல்லாம் தான் செய்யறாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து வச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எழுதுறாங்க. அந்த குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து திரட்டுறாங்க. அதற்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சிலர் மனனம் செய்து வைத்திருப்பார்கள். இந்த குர்ஆனுடைய வசனங்களை சில ஹாஃபில்கள் மனனம் செய்து வைத்திருப்பார்கள். அந்த ஹாஃபில்களை எல்லாம் கண்டுபிடித்து அவங்கள்ட்ட போயிட்டு அந்த குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் சேகரிக்கிறார்கள்.
இது மாதிரி மரப்பட்டையில எழுதி வச்சிருக்கிறது, தகரத்தில் எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே எடுத்து எழுதிடுவாங்க. ஒரு நபர் திறந்து மனனமாக கேட்கும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பக்கத்துல ரெண்டு பேர் சாட்சியா வச்சுக்குவாங்க. இவர் சொல்ற ஆயத்து உண்மையான்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃபில்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னா பக்கத்துல ரெண்டு ஹாஃபில் இருப்பாங்க. இவர் சொல்ற ஆயத்து மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்களான்னு கேட்டுக்குவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி சொல்றாங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு பேரும் சாட்சியா வச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த குர்ஆனுடைய வசனத்தை எழுதுவாங்க. இப்படித்தான் குர்ஆன்ல கிட்டத்தட்ட 6660 ஆயத்துகள் ஒன்று சேர்க்கப்பட்டது. இப்போ ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு இதெல்லாம் எப்ப சாதிச்சாங்கன்னு சொன்னா தன்னுடைய இளமை பருவத்தில். அதற்கு பிறகு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு எவ்வளவு பெரிய கடினமான ஒரு வேலையை அபூபக்கர் உமர் எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொன்னா ஒரு மலையை நகர்த்த சொன்னா கூட நகர்த்தி இருக்கலாம். ஆனால் குர்ஆனை ஒன்று சேர்ப்பது என்பது அதுல ஏதாவது ஒரு பிழை வந்து விட்டால் எவ்வளவு பெரிய ஒரு பாவம் ஏற்பட்டு விடும். அவ்வளவு கடினமான ஒரு காரியத்தை கொடுத்தார்கள். ஆனால் அந்த சின்ன வயசுல நான் செஞ்சு முடிச்சேன் என்பதாக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொல்றாங்க. அதற்கு பிறகு அந்த குர்ஆனுடைய பிரதிகளை அதில் உமர் ரலியல்லாஹு சேகரித்து வைத்திருந்தாங்க, தன்னிடத்துல இருந்துச்சு. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு யார்கிட்ட கொடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னா தன்னுடைய மகள் அப்சார் ரலியல்லாஹ்ட்ட கொடுத்துட்டு போனாங்க. அப்சார் ரலியல்லாஹ் தான் கடைசி வரைக்கும் அந்த குர்ஆனை பாதுகாத்தாங்க. அந்த பிரதிகளை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஒரு பெண்ணாக இருந்து குர்ஆனை பலரிடத்திலையும் கொண்டு போய் சேர்த்த பெருமை அப்சார் ரலியல்லாஹுக்கு இருக்கு. அதனால இந்த இளமை பருவம் இருக்கிறது பார்த்தீங்களா, ஒரு அந்த இளமை பருவத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் போது அல்லாஹ் எப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை தருகிறான் பாருங்க. குர்ஆனை எழுதக்கூடிய, குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய, உலகம் முழுக்க என் கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் எல்லாம் ஓதக்கூடிய அந்த குர்ஆனை எழுதக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கு என்று சொன்னால், நம்ம குர்ஆனை பார்க்கிறோம், குர்ஆனை ஓதுறோம்னு சொன்னா அந்த அத்தனை நன்மை யாருக்கு போகும்? அந்த வாலிபர் ஸைத் இப்னு சாபித்துக்கும் அதுல ஒரு நன்மை இருக்கிறது. ஆனா அவங்க தான் நமக்கு சேகரித்து கொடுத்திருக்கிறாங்க. அதனால இந்த இளமை பருவத்தில் நம்ம ஒரு நல்ல காரியத்தை இந்த சமுதாயத்தில் உருவாக்கினோம் என்று சொன்னால், அந்த காரியத்தை பிறர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அதனுடைய நன்மை கண்டிப்பாக நமக்கு பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் அப்படி நம்ம ஒரு நற்காரியத்தை செய்து விட்டு செல்ல வேண்டும். இந்த பருவத்தில், இந்த வாலிபத்தில், இந்த வாலிப பருவத்தை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தினார்கள். சமுதாயத்திற்கு நல்ல ஒரு பயன்பாட்டை தந்தார்கள், சமூகத்திற்கு ஒரு நல்ல பயன்பாட்டை தந்தார்கள் என்பதாக சொல்ல வேண்டும். நம்ம இருக்கும் போதும் நல்ல பெயரோடு இருக்க வேண்டும், மறையும் போதும் நல்ல பெயரோடு இருக்க வேண்டும், மறைந்த பிறகு நம்முடைய பெயர் சொல்லப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அல்லாஹ் அப்பேற்பட்ட வாலிபர்களாக நம்மை ஆக்குவானாக. வாலிப பருவத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இந்த வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த குவத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ்வின் வழியிலே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியிலே செலவழிக்கக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்று துஆ செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.